சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் காழி பிள்ளையார், பாலரா வாயர், பரசமய கோளரி சீர்காழி பதியில திரு அவதாரம் செஞ்ச திருஞான சம்பந்த பெருமானார் திருவடியை போற்றிக் கொண்டு அவர் அருளிச் செய்த மூன்றாவது தமிழ் வேதம் பண் கௌசிகம் சீர்காழி பதியில் அருள் அருளிச் செய்த மாலை மாற்ற திருப்பதிகத்தில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று ஞானசம்பந்த பெருமானாருடைய குருவருள் நமக்கு கிடைக்கப்பெற்றது. தெரிந்த அளவில் பாடலை பாடி இந்த பாடலை பெரும்பற்ற புலியூரானை பேசி பாடியும் மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். யா காயாழி காயா கா யா காயாழி காயா கா தாயாராரா தாயாயா யா யா தாரா ராயா தா காயா காழி யாகாயா காழியாயா யாகாயா யாகா யாழி காயா கா தாயாரா தாயாயா யாயா தாரா ராயா தா காயா காழி யாகாயா யாகா யா யா தாரா ராயா தா காயா காழி யாகா யா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் என்ன இது? யா யா கா யாழி கா யா கா தா யா ரா ரான்னு பாடுறாங்களே, இது என்ன அப்படின்னு நிறைய அடியார் பெருமக்களுக்கு ஒரு நிமிஷம் சிந்திக்க தோணும். யா கா அப்படின்னா சிவபெருமான் யாக சுரூபியாகவே இருக்கிறார், அதான் யாகா. யாழி அப்படின்னா அழகான யாழ் என்று சொல்லக்கூடிய வீணையை வாசிப்பவனே அப்படின்னு அர்த்தம். காயா அப்படின்னா அடியார்களுக்கு அருள் வகையில் உருவத்திருமேனி கொள்பவனே, அதான் காயா. காயமே கோயிலாக சுவாமி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த உடம்பு அந்த திருமேனியை காட்டினார், அதான் காயா. அடியார்களுக்கு உருவத்திருமேனியை கொள்பவனே. கா தா அப்படின்னா சங்ககாரத்துல அந்த உலகமே அழியும் போது சங்காரக கருத்தாவே, அதாவது காத்தல் தொழிலை செய்பவனே அப்படின்னு அர்த்தம்.
காது தல் அப்படின்னா கொல்லுதல் அப்படின்னு சொல்வது வடமொழி சொல். யார் ஆர் அப்படின்னா எவ எவர் ஒருவருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆ அப்படின்னா பெற்றவள் அப்படின்னு அர்த்தம். தாய் அதான் ஆயாய், ஆய் தாய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தாயானவனே, அதுதான் ஆ அப்படின்னு இந்த பாடலில் வந்து தாயா ஆ அப்படிங்கிற அந்த பெரிய சொல் தாய்க்கு தாயை குறிக்கும். அதான் தாயாய், தாயாவனே, தாயானவனே அப்படின்னு அர்த்தம். ஆ பிளஸ் தாய் சீக்குவல் டு ஆ, அதாவது வினைத்தொகை ஆயா அப்படின்னு அர்த்தம். ஆராய முடியாத தார் மாலையை அணிந்தவன் சிவபெருமான். அப்படி ஆர் ஆய அத்திப்பூ, அதாவது அத்திப்பூ பூவாகவே கொண்டவன் பெருமான். சிவனுக்குரிய மாலைகளில திரு அந்தியும் ஒன்று, அட்ட புஷ்பங்கள்ல இதுவும் ஒன்று. தாக அதான் ஆயா, காதில் கொண்ட அத்தி மாலைகளை, சிவனுக்குரிய மாலைகளை கொண்டவங்க. அப்படி சிவபெருமான் மேல பக்தி கொண்ட, காதல் கொண்ட முனி பத்தினிகளாகிய மகளிர் கூட்டத்தை உடையவனே. இந்த பாடலை முதல்ல நம்ம பொருளை சிந்திச்சுட்டு, யா அப்படின்னா துன்பங்கள் எவற்றில் இருந்தும், கா எம்மை காப்பாயாக, காப்பவனே கா. அதுதான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பொருளை நம்ம சொல்லணும்னா, யாகா யாக சொரூபியாக உள்ளவனே, காயா அடியாருக்கு அருள் வகை அருள் வ அருள் வகையில் உருவத் திருமேனி கொண்டவனே, காயமே கோயிலாக அந்த உடம்பை காட்டினவனே திருமேனியை, லிங்க திருமேனியை. அப்ப பெருமான் வந்து வேள்வி வடிவினன் யாகா, யாழ் வாசிப்பவன் யாழி, அடியார்களுக்கு அருள வரும் பொழுது உருவத் திருமேனி கொள்பவன் காயா. கா தா அப்படின்னா சங்ககாரத்துல இந்த உலகமே அழிகின்ற காலத்துல எல்லாத்தையும் காத்து அருள்பவனே, சங்ககார கருத்தாவே காப்பவனே. அடுத்தது தாயாயா, அனைத்து உயிர்களுக்கும் தாயானவனே, அதான் தாயாயா சிவசிவ திருச்சிற்றம்பலம். அடுத்தது யா யா தாரா, தாருகாவனத்து முனிப்பத்திலிகனி முனிப்பத்தினிகளில் தாருகாவனத்து அந்த முனிவர்களது பத்தினிகளாகிய அவங்களுடைய மனைவிமார்கள் மகளிர் கூட்டத்தை வேட்கையுறும்படி செய்தவனே. இதுக்கு ஒரு சின்ன பொருள்.
ஆணவம் மிகுந்த தாருகாவனத்து மகரிஷிகளினுடைய முனிபத்தினிகள் என்று சொல்லக்கூடிய அந்த தாருகாவனத்து மகரிஷிகளுடைய மனைவி கிட்ட போய் பெருமான் மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு போய் பிச்சை போடுங்க அப்படின்னு அழகா போனாராம். இந்த அழகா போய் பிச்சை எடுத்ததை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகா ஒரு பாடல்ல வர்ணிப்பாரு. அதை நம்ம நல்லா நிறைய நம்ம சிந்திச்சுக்கலாம். எல்லார் கையில இருந்தும் வளையலெல்லாம் திருடிட்டு வந்தாராம். அந்த ஒரு படலத்துல அந்த அறுபத்தி மூணு நாயன்மாருடைய திருவிளையாடல் புராணத்துல இது ஒரு அற்புதமான கதையாக வரும். பிச்சை வாங்க போ போனவர் பிச்சையை மட்டும் வாங்கிட்டு வரல, சொக்கனாக பொன் சென்று அந்த தாருகாவனத்து மகரிஷிகளுடைய மனதை எல்லாம் கொள்ளையடித்து அவர்களுக்கு ஒரு அழகானவன் போல தன்னை அழகாக காட்டி அவர்கள் அவர்களுக்கு அவர்கள் சிவபெருமான் மீது ஆசை உறும்படி, அதாவது வேட்கை உறும்படி செய்தவன் நம்மளுடைய சீர்காழி பெருமான். அதுதான் சொல்றாரு, தாருகாவனத்து முனி பத்தினிகளாகிய மகளிர் கூட்டத்தை வேட்கையுறும்படி செய்பவனே செய்தவனே. அப்படி சீர்காழி காழி சீர்காழி பதியில் வீற்றிருந்து அருள் செய்பவனே அப்படிங்கிறாரு. துன்பங்கள் எவற்றிலிருந்தும் எம்மை காப்பாயாக, காயா காப்பாயாக, சிவசிவ காப்பா யாக, அதான் காயா அப்படின்னு லாஸ்ட்ல சுவாமி முடிக்கிறாரு. இந்த பாடலை இங்கிருந்து பாருங்களேன். யா கா யாழி காயா கா, இந்த ஃபர்ஸ்ட் வர வழி பாருங்க. அப்படியே இந்த கீழே இருக்கிற வரியை நம்ம இங்கே இருந்து கீழே இருந்து இப்படி படிச்சுட்டு போனோம்னா மேலே உள்ள வரியை நம்ம எப்படி படிச்சுக்கிட்டு வரோமோ அது கீழே உள்ளதும் வந்துடும். இங்கே இங்கேருந்தும் நம்ம பாடலாம், அங்கிருந்தும் பாடலாம். அற்புதமான மாலை மாற்று திருப்பதிகம். இங்கிருந்து பார்த்தாலும் ஒன்றாவே தெரியும், அங்கிருந்து மாலை. ஏன்னா அந்த மாலை வந்து நீட்டாக கட்டும்போது ஒரே மாதிரி கட்டுவாங்க. இங்கேருந்து பார்த்தாலும் அப்படி நடுவில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்ப ஒரே மாதிரி இருக்கும். இங்கிருந்தும் படிக்கலாம், அங்கிருந்தும் படிக்கலாம். அந்த மாதிரி இது வந்து மாலை மாற்று திருப்பதிகம். இப்படி அழகான ஒரு நயமான பொருட்களை பொருள் எல்லாம் நமக்கு இந்த பாடல்ல வந்து சுவாமி சொல்றாரு. சுருக்கம் சுருக்கமாக, அதாவது எவ்வளவு தூரம் தமிழை சுருக்கி நமக்கு வந்து இலக்கண தமிழை கொடுக்க முடியுமோ ஞானசம்பந்தர் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ சுருக்கமா சொல்லுங்களேன், நம்ம சுருக்கமா ஒரு நல்ல பேரு நம்பி ஆரூரருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்பி ஆரூரன் பேரு, ஏ நம்பி இங்க வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆலவாய் உடையான் தம்பி, பேரை விட்டுட்டு அந்த ஊரை மட்டும் சொல்லுவோம், இல்லைன்னா சுருக்கி ரெண்டு எழுத்த சொல்லுவோம். இப்பெல்லாம் நமக்கு தெரியும் தலைவரை அப்படிங்கிறது போல தலை வாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எழுத்துக்களை வந்து சுருக்கி சொல்வது இப்போ உள்ள சொற்கள் மாதிரியே முன்னாடி நமக்கு ஞானசம்பந்த பெருமான் அழகாக யாகா அப்படின்னா யா, அதாவது யாக சொரூபினே, அந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கும் ரெண்டு ரெண்டு எழுத்துக்கும் காயா தாயா காழி அப்படின்னா காழி, காயா அப்படின்னா காத்தருள்பவனே அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அற்புதமான ஒரு ஒரு சொல்லை கையாளுகிறார் திருஞான சம்பந்த பெருமானார். ஆக அன்பர் பெருமக்களே, இப்படிப்பட்ட அருள் நிறைந்த திருமுறை பாடல்களை சிவபெருமானாரிடத்தில் மனம் ஒன்றி பாடி வாழ்வில் நமக்கு தேவையான அனைத்து நலன்களும் திருமுறை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரைத்த இந்த தமிழ் பாடல்களை நாமும் ஒரு நெறிய மனம் வைத்து பெருமானாரிடத்தில் விண்ணப்பம் செய்தோமேயானால் வாழ்வில் நமக்கு அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் அருளக்கூடிய பெருமான் நமக்கு தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு அனைத்து இன்பங்களையும் தருவார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா திருச்சிற்றம்பலம். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. திருச்சிற்றம்பலம்.